வணக்கம். ஜோதிடத்தில் இன்னைக்கு ரொம்ப அடிப்படை வீடியோ, அதாவது ஜாதகம் ஆராய்வது எப்படி, ஜாதகம் பார்ப்பது எப்படி. என்னங்க சார் ரெண்டும் ஒரே மீனிங் தானே, இது என்ன வித்தியாசமாக எழுதிருக்கீங்க? அப்போ இந்த வீடியோ பார்க்கும் போதே வந்து நீங்கள் இது புரிந்து கொள்வீர்கள். அதாவது நிறைய பேர் வந்து இன்றைக்கி ஜோதிடம் படிக்கிறதுக்கு நிறையா ஆர்வம் காமிக்கிறாங்க, இன்ட்ரெஸ்ட் இருக்குது, க்யூரியாசிட்டி இருக்குது. முதல்ல என்ன வாழ்க்கை எப்படி போகும் அப்படிங்கிற ஒரு க்யூரியாசிட்டி எல்லாத்துக்குமே உண்டு. ஸோ அதன் அடிப்படையில் இந்த அடிப்படை வீடியோ யாருக்கெல்லாம் ஜோதிடம் என்னன்னே தெரியாது, அந்த ரொம்ப பேசிக் ஒரு ஓரளவுக்கு தெரியும், இந்த ராசிகள் தெரியும், பன்னெண்டு ராசி எல்லாத்துக்கும் தெரியும், கேலண்டரில் காலகாலமாக போடுறாங்க, டிவி இதில் வந்து இந்த கோச்சார பலன்கள் சொல்கிறாங்காட்டி அது ஓரளவுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இதில் வந்து நாம் இன்றைக்கி இந்த அடிப்படை பார்க்கலாம். அதாவது ஜாதகம்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு கட்டம் இப்படி இருக்கும், அதுக்கு பன்னெண்டு பாக்ஸ் இருக்கும், பன்னிரெண்டு ராசிகள், ஜோடியாக் அப்படிம்பாங்க ராசிகளை, ஆங்கிலத்தில் ஜோடியாக் சைன்ஸ் அப்படிம்பாங்க, எஸ்ஐஜிஎன்எஸ் சைன்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து இங்கே வந்து மேஷம், மேஷத்துலேருந்து அப்படியே ஒன்று ரெண்டு மூணு தொடங்கி இங்கே மீனம் பன்னிரெண்டாம் பாவம் இங்கே முடியும். இதுதான் இப்போ மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், பன்னிரெண்டு பாவங்கள் அப்படியே போட்டுக்கலாம் நாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு, பன்னிரெண்டு ராசி, பன்னிரெண்டு பாவம், பன்னிரெண்டு ஸ்தானம், பன்னிரெண்டு இடம், எல்லாம் ஒரே மீனிங் தாங்க. இது ஒவ்வொருத்தரும் ஜோதிடர் அவர்கள் வட்டார வழக்குக்கு ஏற்ற மாதிரி க அதை யூஸ் பண்ணுவாங்க அந்த வார்த்தைகளை. பாவங்கள், பன்னிரெண்டுக்கு உடையவன் அப்படி இப்படின்லாம் யூஸ் பண்ணுவாங்க. எல்லாம் ஒரே மீனிங் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து பன்னிரெண்டு வீடு, வீடும் ஒரே மீனிங் தான். இப்போ இது எல்லாமே ஒரே மீனிங் தான் சொல்லும். ஸோ இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆங்கிலத்தில் சயின்ஸு அப்படின்னு வச்சுங்க. இதில் வந்து மேஷம், இந்த ஒவ்வொரு வீட்டுக்கும் நிரந்தர அதிபதிகள், அதாவது ஹவுஸ் ஓனர்ஸ், ராசி அதிபதிகள் இருப்பாங்க. இப்போது மீனத்துக்கும் தனுசுக்கும் பார்த்தீங்கன்னா குரு, இது மாறவே மாறாது, குரு வந்து அதிபதி. இந்த மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து அதிபதி. அதிபதினா அந்த ஹவுஸ் ஓனர், ஹவுஸ் லார்டு. ஆங்கில புத்தகங்கள் ஹவுஸ் லார்டுன்னு இருக்கும், ஹவுஸ் ஓனர்னு சொல்லலாம், who owns the ஹவுஸ்ன்னு சொல்லலாம். So third house is owned by Budhan, Mercury அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த ரிஷபத்துக்கும் துலாங்க்கும் அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து அதிபதியாக வருவார். இது மாறவே மாறாதுங்க, இதெல்லாம் ஃபிக்ஸ்டு. மிதுனத்துக்கும் கன்னிக்கும் புதன், அப்படியே ரெண்டு ரெண்டு ரெண்டு. இந்த கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு சந்திரன், சிம்மத்துக்கு சூரியன். அதே மாதிரி மகரத்துக்கு சனி பகவான் அதிபதி, கும்பத்துக்கு சனி பகவான்.
ஸோ இதுதான் இந்த பன்னிரெண்டு ராசியோட ஸ்பிளிட் கணக்கு. இதில் வந்து இந்த ராகு கேதுக்கள் சில பேர் வீடு இருக்குங்கிறாங்க, சில பேர் இல்லைங்கிறாங்க, நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள், அது ஒரு கான்ட்ரவர்ஷியல் டாபிக். ஆனால் வந்து இந்த விருச்சிக ராசி செவ்வாயுடன் சேர்ந்து கேதுவுக்கும், இந்த மகரம் இந்த கும்பம் வந்து சனியுடன் சேர்ந்து ராகுவுக்கும் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி ஒரே வீட்டில் இரண்டு கிரகங்கள் அப்படிங்கிற மாதிரி ஹவுஸ் ஓனர்ஸ் அப்படின்னு. ஸோ இதுதான் வந்து இந்த அடிப்படை கணக்கு. இப்போது நீங்கள் ஒரு ஜாதகத்தை எடுத்தவுடன் அந்த முதல் பாவம், ஒன்றாம் பாவம், ரெண்டாம் பாவம்னு இருக்கும். லக்கணம் எங்கே வேணாலும் விழுந்திருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருவர் ஜாதகத்தில் இங்கே லா அப்படி இருக்குது லக்கணம், அதுதான் வந்து லக்னம் அப்படிங்கிறது தான் முதல் வீடு, ஃபஸ்ட்டு ஹவுஸ்ன்னு பேர் அதுக்கு, முதல் ஸ்தானம், தலைப்பகுதி. ஸோ அங்கே அந்த ஸ்தானத்திலிருந்து இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படின்னு அந்த கணக்கு வரும். இதுலேருந்து தான் நீங்கள் கவுண்டிங் பண்ணணும். இது எல்லா க ஜாதகத்துக்கும் அதுதான். சந்திரன் எந்த இடத்துல இருக்கோ அது வந்து ராசி. உதாரணத்துக்கு சந்திரன் இங்கே சிம்மத்தில் ஒருவர் பிறக்கும்போது சந்திரன் இங்கே இருக்குது, இந்த இடத்துல இருக்குது, இந்த கட்டத்தில் இங்கே இருக்குது அப்படின்னா இது யாருடைய ராசி? சிம்ம வீடு இது. அப்போ சிம்ம ராசியில் அவர் பிறந்திருக்கிறாரு. சந்திரன் அவர் பிறந்த அன்னைக்கு அந்த நாளில் இந்த இடத்துல இருந்திருந்தது. அது என்ன ராசியில் இருக்கோ அதுதான் அவருடைய பிறந்த ராசி, ஜென்ம ராசி அப்படிங்கிறது. அப்போ சிம்ம ராசியில் பிறந்திருக்கார், சூரியனுடைய வீடு, சந்திரன் இருக்கார் அப்படின்னு. ஸோ லக்கணங்கிறது அந்த பிறந்த டைம் வச்சு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை லக்கணம் மாறிட்டே இருக்கும். காலையில் சூரிய உதயத்திலேருந்து அடுத்த நாள் காலையில் வரைக்கும் அப்படியே மாறிட்டே இருக்கும். ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் சாயந்தரம் ஒரு டைமில் பிறக்குறீங்கன்னா அந்த டைமுக்கு எந்த ரெண்டு மணி நேரமோ அந்த ரெண்டு மணி நேரத்தில் லான் விழுந்திருக்கும். அது என்ன ராசி? இங்கே வந்து லக்கணம் பாருங்கள், எந்த வீட்டில் இருக்கார்? மேஷ வீட்டில் இருக்கார். அப்போ மேஷ லக்கணம் சிம்ம ராசியில் பிறந்திருக்கிறார் இப்படின்னு நம்ம எடுக்கணும். இப்போ நாம் ஒரு உதாரண ஜாதகம் பார்க்கலாம். இப்போ உதாரண ஜாதகம், ஒருவர் லக்னம் இங்கே இருக்குது. அப்போ எந்த லக்னத்தில் பிறந்திருக்கிறார்? லக்னம் வந்து தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கிறார். அதாவது இந்த ஜாதகர் பிறந்த டைம் வந்து பிறந்த டைம் பார்த்திங்கன்னா மூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஓகே, தொண்ணூறு பத்து முப்பது பிஎம், பத்து முப்பத்தி ரெண்டு பிஎம் திருப்பூர் பிறந்திருக்கிறார். ஸோ இந்த ஜாதகருக்கான கட்டம் இதை சாஃப்ட்வேரில் போட்டிங்கன்னா அதுவே கொடுத்துரும். அப்போது தனுசு லக்னம் என்ன லக்னத்தில் பிறந்திருக்காருன்னா தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கிறார். தனுசுல வந்து லக்னம் விழுந்திருக்கு. அவர் பிறந்த அந்த இரவு பத்து முப்பத்தி ரெண்டு இருக்குது. இந்த தனுசுல இந்த லக்னம் இருந்துகிட்ருக்கு. ஸோ லக்னம் வந்து தனுசு லக்னம். இந்த பா அடுத்தது வந்து இந்த லக்கணத்தில் ஏதாவது கிரகங்கள் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். லக்கணத்தில் எந்த கிரகம் இல்லை, அப்போ எம்டி. இதுதான் வந்து முதல் பாவம், ஒன்றாம் பாவம். அடுத்தது லக்கணத்திலிருந்து இரண்டாம் பாவம். இப்போ லக்கணத்தில் எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா இந்த லக்னாதிபதி எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். லக்னாதிபதி யார்? இந்த வீட்டுக்கு ஓனர் யார்? குரு. இவருக்கு வந்து குரு வந்து இந்த ஸ்தானத்தில் இருக்குது, ஏழாம் இடத்தில். இதுக்கு அப்படியே இது ஆப்போசிட், ஏழாம் இடம்.
இந்த இடத்துக்கு இந்த இடம் ஆப்போசிட், இதுக்கு இது ஆப்போசிட், இதுக்கு இது ஆப்போசிட், இதுக்கு இது ஆப்போசிட், இதுக்கு இது ஆப்போசிட். இதுதான் ஆப்போசிட். ஆப்போசிட் இப்படி வராது, இதுக்கு பேர் ஆப்போசிட் கிடையாது. நிறைய பேர் இதுதான் ஆப்போசிட்னு நினைப்பாங்க. ஆப்போசிட் இது கிடையாது. அப்படியே ஆப்போசிட்ங்கிறது ஏழாம் பாவம் நூற்றி எண்பது டிகிரி. இங்கே ஜீரோ டிகிரி, ஒரு ராசிக்கு வந்து முப்பது டிகிரி, மொத்தம் வந்து பன்னிரெண்டு பாவங்கள், முந்நூற்றறுபது டிகிரி ஒரு வட்டம். பிரபஞ்சம் மேலே பூராமே ஒரு சர்க்கிளில் தான் இருக்குது. நம்மளுடைய ஆங்கில அஸ்ட்ராலஜிலாம் பார்த்தீங்கன்னா சர்க்கிளில் தான் இருக்குது. நம்மளுடைய சௌரியத்துக்காக நாம் இந்த ஸ்கொயர் சார்ட் யூஸ் பண்ணுறோம். சவுத் இந்தியாவில் மட்டும்தான் இந்த ஸ்கொயர் சார்ட் யூஸ் பண்ணுவாங்க. ஈஸ்ட் இந்தியாவில் ஒரு மாதிரி டைமண்ட் சார்ட் நார்த் இந்தியாவில் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து இப்போ லக்கணத்தில் எந்த கிரகம் இல்லை. லக்னாதிபதி எங்கே இருக்கிறாரு? ஓகே, லக்னத்தில் லக்னத்தில் எந்த கிரகம் இல்லை போட்டுக்கலாம். லக்னாதிபதி லக்னாதிபதி எங்கே இருக்காரு அப்படின்னா லக்னாதிபதி இங்கிருந்து ஏழாம் வீட்டில் இருக்கிறார். ஏழில் புதனுடைய வீட்டில். யாருடைய வீடு? மிதுனம், புதனுடைய வீட்டில். மிதுனத்தில் புதனுடைய வீட்டில் லக்னாதிபதி இருக்கார் இப்படின்னு எடுத்து எழுதிக்கணும். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்யும்போது ஃபஸ்ட்டு தனியாக ஒரு பேப்பரில் இந்த அவுட்டரில் இதெல்லாம் எழுதிக்கிங்க, என்னென்ன அதிபதி என்ன. அப்போ அதில் உங்கள் ஜாதகத்தை பார்த்து கிரகங்கள் எங்கெங்கே இருக்குன்னு எழுதிக்கிங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும். அப்போது இந்த ஜாதகருக்கு ரெண்டாம் பாவம், ரெண்டாம் பாவம் பார்த்திங்கன்னா தனுசு லக்னம் இரண்டாம் இடம். அப்போ இதிலிருந்து தான் கவுண்டிங் பண்ணணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அப்படியே பன்னிரெண்டு பாவங்கள் கவுண்ட் பண்ணணும். இப்போ இரண்டாம் இடத்தில் இவருக்கு வந்து சனி பகவான் மற்றும் ராகு பகவான் இருக்குது. அப்போ இரண்டில் வந்து சனியும் ராகுவும் இருக்குது. ரெண்டாம் அதிபதி சனியே தான். மகரத்துக்கு வந்து இந்த ஹவுஸ் ஓனர் அவர் அவர் வீட்டிலேயே இருக்கிறாரு. அப்போது இரண்டாம் அதிபதி இரண்டாம் வீட்டுக்கு வந்து குடும்பஸ்தானம்னு பேர். குடும்பஸ்தானாதிபதி, குடும்ப ஸ்தானாதிபதி, வருவாய் ஸ்தானம்னு பேர், வாக்குஸ்தானம்னு பேர். அப்போ இரண்டாம் அதிபதி எங்கே இருக்கார்? ரெண்டுலேயே தான் இருக்கிறாரு. அதே மகரம் சனியனுடைய வீட்டில், அவர் வீட்டிலேயே இருக்கார். அப்போ அவர் வீட்டிலேயே ஒரு வீட்டிலேயே இருக்குது அப்படின்னா ஆட்சி பலம் அப்படின்னு பேர். ஏன்னா அவர் வீடு ஹவுஸ் ஓனர் அவர் வீட்டிலேயே இருக்கார். அப்போ அதுக்கு பேர் ஆட்சி பலம்னு பேர். ஸோ இது மாதிரி தான் ஒவ்வொரு வீட்டையும் நாம் ஆராய்ச்சி பண்ணணும். இப்போ பன்னிரெண்டு பாவங்களையும் நீங்கள் எடுத்து எழுதிக்கணும். இப்போ இவருக்கு மூன்றாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்குது. அப்போது மூன்றில் செவ்வாய். மூன்றாம் அதிபதி சனி எங்கே இருக்கார்? மகரத்தில் அவருடைய வீட்டிலேயே இருக்கார். அதையும் போடுறோம். மூன்றாம் பாவங்கிறது சகோதர பாவம், சகோதரர் தைரியஸ்தானம், இதெல்லாமே அதுக்கு பேர். அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு. ஸோ அவரும் வந்து ரெண்டில் இருக்கார் சனி பகவான். இது வந்து அதிபதி எங்கே இருக்காங்கன்னு பார்க்கறது. ரெண்டாவது அந்த வீட்டில் ஏதாவது கிரகம் இருக்கா அப்படின்னு பார்க்கறது. ஸோ இதுதான் கான்செப்ட். அவர் வந்து இதே இடத்துல தான் இருக்கார். ஓகே, நாலாம் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா இவர் பிறந்தப்போ இங்கே சுக்கிரன் இருக்குது. இப்போ நாலில் சுக்கிரன்.
நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம், வீடு, வண்டி, வாகனம், அதை பற்றின குறிக்கிற குறிப்பிடுற பாவம். இப்போ நாலாம் அதிபதி குரு எங்கே இருக்கார்? இப்போ இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் வீடுங்கிறது மிதுன வீடு. இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போது சாரி நாலாம் வீடுங்கிறது மீன மீனராசி. மீன வீட்டின் அதிபதி குரு ஏழில் போய் உட்காந்துருக்காரு. இந்த இடத்துல ஏழாம் பாவத்தில் இருக்கிறார். ஸோ கவுண்டிங் போட்டுக்குங்க. ஆறு ஏ ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. இப்போ நாலாம் பாவாதிபதி ஏழில் போய் உட்காந்துருக்கா. அப்போ ஏழில் குரு மிதுன வீட்டில் நாலு குடையவன் அங்கே இருக்கார். நாலு குடையவன், நாலாம் இடத்த அதிபதி, நாலாம் பாவாதிபதி, இப்படிலாம் வந்து எல்லாம் ஒரே மீனிங் தான், அது கன்ஃபியூஸ் பண்ணுது. அப்போ ஐந்தாம் பாவம் ஆராய்ச்சி பண்ணும்போது ஐந்தாம் இடத்தில் இவருக்கு வந்து சூரியன் புதன் ரெண்டு கிரகங்கள் இருக்குது. அப்போ சூரியன் புதன். அப்போ ஐந்தாம் பாவங்கிறது புத்திர பாவம், பூர்வ புண்ணிய பலன்கள், பாவ கணக்குகள், ப பல ஜென்மாந்திர பாவ புண்ணிய கணக்குகள் எல்லாமே இந்த ஸ்தானம் தான். அதன் அடிப்படையில் புத்திரர்கள் பிறப்பாங்க. புத்திரஸ்தானம்னே அதுக்கு பேர். புத்திர புத்திரிகள், மகன் மகள்கள். இப்போது ஐந்தில் வந்து இவருக்கு சூரியன் புதன் இருக்குது. ஐந்து குடையவன், ஐந்தாம் அதிபதி யார்? எந்த வீட்டில் இருக்கார்? செவ்வாயுடைய வீட்டில் இருக்கார். இப்போ ஐந்தாம் அதிபதி இவருக்கு செவ்வாய். செவ்வாய் எங்கே இருக்கார்? செவ்வாய் வந்து மூன்றாம் மூன்றில் செவ்வாய், இப்படி எழுதிக்கணும். ஆறாம் வீட்டில் இவருக்கு எந்த கிரகம் இல்லை. ஸோ ஆறாம் இடங்கிறது சத்ருஸ்தானம், பகை, நோய் நொடி, வேலை வாய்ப்பு, கடன் ஸ்தானம். இப்போ சத்ருஸ்தானத்தில் எந்த கிரகம் இல்லை. சத்ருஸ்தானாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் போய் இங்கே ஒரு வீட்டில் வந்து எந்த கிரகம் இல்லைன்னா அந்த ஹவுஸ் ஓனரை பார்க்கணும். அவர் எப்படி இருக்கார், நல்லா இருக்காரா, பகை வீட்டில் இருக்காரா, நட்பு வீட்டில் இருக்காரா அப்படின்னு ஆய்வு செய்யணும். அப்போது சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இவர் ஜாதகத்தில் நாலு நாலில் சுக்கிரன். சுக்கிரனுக்கு வந்து இங்கே உச்சபலம். மீனராசி இந்த இடத்துல வந்து சுக்கிரன் யார் ஜாதகத்தில் இருக்கோ இந்த மீன வீட்டில் அங்கே வந்து உச்சம்னு பேர். ஸோ இந்த நாலாம் வீட்லேயும் சுக்கிரன் வந்து உச்சமாயிருக்கிறாரு. இப்போது அதே வந்து சூரியனும் இங்கே வந்து உச்சமாயிருக்கு. எந்த இடத்துல? மேஷத்தில் சூரியன் உச்சம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் உச்சம் நீச்ச ராசிகள் உண்டு. ஸோ அதெல்லாம் பேசிக் வீடியோ நான் போட்டிருக்கேன். அதெல்லாம் அந்த பிளேலிஸ்ட் யாருக்கெல்லாம் அந்த முதல்ல யார் படிக்கிறீங்களோ அந்த பிளேலிஸ்ட் வேணும்னா I want chart அல்லது பிளேலிஸ்ட்டுன்னு போடுங்க. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஃப்ரீயாகவே அனுப்பிச்சி வைக்கிறேன். இப்போ ஏழாம் பாவத்தில் யார் இருக்காங்க? ஏழில் வந்து குரு இருக்கார். ஏழு கு ஏழாம் இடங்கிறது திருமண கலத்திர பாவம், திருமண ஸ்தானம்னு அதுக்கு பேர். வருகின்ற மனைவி, இது ஆண் ஜாதகம். அப்போ மனைவி எப்படி இருப்பாங்க அதை பற்றி குறிப்பது. அப்போ ஏழாம் அதிபதி புதன் எங்கே இருக்காருன்னா ஐந்தாம் வீட்டில் இருக்கார். லக்கணத்திலிருந்து அஞ்சில் இந்த இடத்துல போய் புதன் இருக்கார். ஸோ ஏழாம் அதிபதி புதன் வந்து ஐந்தில் இருக்கிறார்.
ஐந்தாம் பாவத்தில் மேஷ வீட்டில் செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கிறார். இப்போ அடுத்ததாக எட்டாம் பாவத்தில் இவருக்கு வந்து கேது இருக்குது. எப்போவுமே ராகு இங்கே இருக்குன்னா அப்படியே ஆப்போசிட்டில் கேது இருக்கும். ரெண்டும் அப்படியே ஆப்போசிட் ஆப்போ கரெக்டாக ஆப்போசிட்டில் தான் இருக்கும். அப்போ எட்டில் வந்து இவருக்கு கேது. எட்டாம் இடங்கிறது ஆயுள் பாவம், பூர்வீக சொத்து, அதை வந்து உங்களுக்கு இந்த யோக சாதனைகள் இது எல்லாத்தையுமே இந்த எட்டாம் பாவம் குறிக்கும். அப்போ எட்டு அதே வந்து எட்டாம் அதிபதி எங்கே இருக்கார்? எட்டாம் அதிபதி யார்? கடக ராசியில் போய் கேது இருக்கார். கடகத்தின் அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து இவருக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ ஒன்பதில் இந்த அதிபதி வந்து ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். யாருடைய வீட்டில்? சிம்ம வீட்டில், சூரியனுடைய வீட்டில் இருக்கிறார். இப்போ ஒன்பதாம் பாவம், ஒன்பதாம் பாவத்தில் இவருக்கு சந்திரன். ஒன்பதாம் பாவங்கிறது பாக்யஸ்தானம், பாக்கியம் நிறைந்தவரா. பித்ருஸ்தானம், தந்தை எப்படிப்பட்டவர். நாலாம் இடம் வந்து அதே மாதிரி தாய் ஸ்தானம். இப்போது ஓகே, இதில் சந்திரன் மட்டும்தான் இவருக்கு இருக்குது. ஒன்பதாம் இடம் அதிபதி யார்? சிம்ம வீட்டில் சூரியன். சூரியன் எங்கே இருக்கார்? ஐந்தாம் வீட்டில் இருக்கார். அப்போ ஐந்தில் அதிபதி வந்து ஐந்தில் சூரியன். ஐந்தில் வந்து யார் வீட்டில் இருக்கார்? மேஷ வீடு, செவ்வாயுடைய வீட்டில் இருக்கிறார் சூரியன். பத்தாம் பாவம், பத்தாம் பாவத்தில் தொழில் பாவத்தில் இவருக்கு பார்த்தீங்கன்னா இவருக்கு எந்த கிரகம் இல்லை. இப்போ நில். பத்து குடையவன் எங்கே இருக்கார்? பத்தாம் பாவங்கிறது தான் தொழில் ஸ்தானம், கர்ம பாவம், ஒருவருடைய கேரியர் பார்த்து இது எல்லாமே. அப்போ அவர் எங்கே இருக்காருன்னா ஐந்தாம் பாவத்தில் போய் இருக்கார். ஐந்தில் புதன், மேஷ வீடு, செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கிறார். இப்போ பதினொன்றாம் பாவம் லாபஸ்தானத்தில் இவருக்கு எந்த கிரகம் இல்லை. பதினொன்று கூடிய சுக்கிரன் வந்து நாலாம் இடத்துல இருக்கார். பதினொன்றாம் இடங்கிறது லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம், போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவது, ப்ராஃபிட்ஸு, சர்ப்ளஸ் மணி, அதீத பணங்கள் வருவது, அதெல்லாமே பதினொன்றாம் பாவம். அவர் எங்கே இருக்கார்? நாலில் உச்சமாக இருக்கிறார். குரு வீட்டில், மீன வீட்டில், மீனத்தில் குருவின் வீட்டில் உச்சம். அதே வந்து பனிரெண்டாம் பாவம் விரய பாவம். இது வந்து விரய பாவம். இதுலேயும் இவருக்கு எந்த கிரகம் இல்லை. விரயஸ்தானம், வெளிநாடு போவது, வெளிநாடு பாக்கியங்களை தருவது, ஹாஸ்பிட்டலைஸ் ஆவது, மருத்துவ செலவுகள் வருவது, ஏதோ ஒரு வீண் விரயங்கள் வருவது, அதெல்லாமே இந்த பனிரெண்டாம் பாவத்துடைய ஃபங்க்ஷன். அயன சயன போகஸ்தானம், கட்டில் சுகம், அதுவுமே போகம் அப்படிங்கிறதும் அதுதான். எப்படி தூங்குறாரு, க பஞ்சு மத்தையில் தூங்குறாரா, தரையில் படுத்து தூங்குறாரா, அது எல்லாமே பன்னிரெண்டாம் பாவம். உறக்கம், உறக்கஸ்தானம் பன்னிரெண்டாம் பாவம். முக்கியமாக உயிர் பிரியும் மோட்சஸ்தானம், மோட்சம் கிடைக்குமா? பன்னெண்டில் கேது தனித்திருந்தால் இப்பிறவி கடைசி பிறவி என்று ஜோதிட நூல்கள் சொல்கிறது. அப்போ இது வந்து பனிரெண்டு இல்லை, இவருக்கு எந்த கிரகம் இல்லை. பன்னிரெண்டு கூடியன் செவ்வாய் எங்கே இருக்கார்? மூணில் போய் இருக்கார். மூன்றாம் இடத்தில், மூன்றில் யார் வீட்டில் இருக்கார்? கும்ப சனி வீட்டில் இருக்கார்.
ஸோ இதுதான் விஷயங்க. இப்படி வந்து எழுதிக்கணும். இப்போ இந்த சாஃப்ட்வேர்லாம் இதைத்தான் சொல்லும். சாஃப்ட்வேரெல்லாம் போட்டிங்கன்னா இதில் இருக்கிற பலன்களை சொல்லும். இப்போ ரெண்டில் வந்து சனி ராகு இருக்குது, தனுசு லக்கணம், அந்த லக்கணத்துக்கு ஒரு பலன் இருக்கும். அப்போது அப்புறம் இரண்டாம் பாவம் எப்படி இருக்குது அப்படின்னா, இரண்டாம் பாவத்தில் சாரி சனி சன்னுன்னு போட்ட சனி ராகு ரெண்டில் சனி ராகுக்கு ஒரு பலன் இருக்கும். அது எந்த வீட்டில் இருக்குது? மகர வீடு சனி அவருடைய வீட்டில் இருக்காருன்னா அதுக்கு ஒரு பலன் இருக்கும். அதை அப்படியே வந்து சாஃப்ட்வேரில் ஃபீட் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து இன்றைக்கி கிடைக்கிற உங்களுக்கு சாஃப்ட்வேர்லாம் என்ட்ரி கொடுத்து ஆப்லாம் போட்டிங்கன்னா பிடிஎஃப் வரும் இல்லைங்களா, உங்கள் ஜாதக பலன் அப்படின்னு. அதெல்லாம் இதுதான். ஏற்கனவே யாரோ ஒருவர் பலன் எழுதி வச்சுருக்காங்க. காலங்காலமாக ஜோதிடம் வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருக்குது, பூமி தோன்றும் போதே ஜோதிடமும் தொடங்கியிருக்கும். ஸோ இந்த ஜோதிட நிறைய பேர் அவங்களுடைய வியூஸ் எழுதியிருப்பாங்க. ரிஷிகள் முனிவர்கள் பேர்லாம் நிறைய புத்தகங்கள் இருக்கும். ஸோ அவங்கள எழுதி வச்சுருப்பாங்க. அந்த பலனை வாசிப்பது ஒரு ஜோதிடர் வாசிப்பார் அப்படியே அந்த பலனை. இது இதெல்லாம் தான் பலன் போங்க அப்படின்ட்டுருவாங்க. அந்த வாசிப்பவர் தான் ஜாதகம் பார்ப்பது எப்படி, இதுதான் இப்படி பார்த்து சொல்லணும் இந்த பலன்கள். இப்போ உதாரணத்துக்கு மூன்றாம் பாவத்தில் சகோதர பாவத்தில் செவ்வாய் இருக்குது அப்படின்னா மூன்றில் செவ்வாய்க்கு ஒரு பலன் இருக்கும். சகோதர உறவு நல்லா இருக்கும். ஏன்னா செவ்வாய் தான் சகோதர கார கிரகம், அவர் அங்கேயே இருக்கிறாரு, நல்லா இருக்குது. அப்புறம் இந்த மூன்றாம் அதிபதி சனி அவரும் ஆட்சி பலம் பெற்றிருக்காரு, சகோதரர் நல்ல திறமையானவர் அப்படின்னு சொல்லு வாசித்து போயிடுவாங்க. அந்த பலன்களை எதுவுமே மைண்டெல்லாம் அவங்க யோசிக்க மாட்டாங்க. இது இது இங்கே இருந்தால் ஏற்கனவே ஒரு பலன்கள் செட் ஆஃப் பலன்கள் அந்த புத்தகத்தில் இருக்கும். இல்லை நிறையா புத்தகத்தில் கோர்வையாக சேர்த்து ஒரு பலன் வச்சுருப்பாங்க. அதை அப்படியே வாட்ச் விட்றதுக்கு பேர் தான் ஜாதகம் பார்ப்பது எப்படி. இது யார் வேணாலும் பார்க்கலாம், யார் வேணாலும் ஜோதிடம் இது. இதை பார்த்தாங்கன்னா இந்த மாதிரி சொல்லும் ஜோதிடர்கள் தான் ஜாஸ்தி அதிகமாக இருக்கிறார்கள். இதே வந்து ஜாதகம் ஆராய்வது எப்படி அப்படின்னா ஆராய்ச்சி செய்து பலன்களை அவர்கள் அனுபவத்தில் சொல்வது. பத்து பன்னிரெண்டு வருடங்கள் ஆய்வு செய்து ஏன் இப்படி நடக்குது, இன்னென்ன கிரக நிலைகள் இப்படி இருக்குது, இவருக்கு ஏன் இந்த சம்பவம் நடந்தது. கிளைண்ட்ஸ் நிறையா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கேள்விகள் இருக்கும். வாழ்க்கையின் சுமைகள், கஷ்டங்கள், வீடு வாங்கலாமா விற்கலாமா, அந்த மாதிரி நிறையா கேள்விகள் கேட்பாங்க. இப்போது அது அதுக்கேற்ற மாதிரி நாம் ஆய்வு செய்து பலன் சொல்ல வேண்டும். அதுதான் ஆய்வு செய்வது அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ இது வந்து அப்படியே வாசிக்கிறது. இந்த இந்த இதுக்கு பலன். இப்போ உதாரணத்துக்கு லக்னாதிபதி கரெக்டாக இருக்காரா இல்லையா, தனுசு லக்னம், லக் லக்னாதிபதி குரு ஏழில் போய் இருக்கார். அப்போ இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது இந்த மிதுனம் உபய ராசிங்கிறது பாதகஸ்தானம் தனுசு லக்னத்துக்கு. அப்போ லக்னாதிபதி அந்த அளவுக்கு சரியில்லை. ஆனால் லக்னாதிபதி லக்னத்தை பார்க்குறாரு. அப்போது ஃபிஃப்டி பர்சன்ட் இவருடைய அறிவு, சிந்தனை, டெசிஷன் மேக்கிங் பலன்கள்லாம் இருக்கும். இது இது ஒரு மாதிரி. இப்போ ஆய்வு செய்வது அப்படின்னா இந்த லக்னாதிபதி எங்கே இருக்காரு, இன்னும் இன்டெப்த்தாக போய் லக்னாதிபதி இங்கே இந்த இடத்துல மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது.
மிருகசீரிசம் செவ்வாயுடைய நட்சத்திரம், திருவாதிரை ராகுவுடைய நட்சத்திரம், குருவுடைய புனர்பூச நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் இந்த குரு எந்த டிகிரியில் இருக்கார்? குரு வந்து செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் இருக்காரா, ராகு திருவாதிரையில் இருக்காரா, இப்போ குரு அவருடைய சுய நட்சத்திரத்திலேயே இருக்கிறாரா? அதுக்கு ஒவ்வொரு பலன் இருக்குது. அப்போது ராகு நட்சத்திரத்தில் இருந்தால் சரியாக வேலை செய்ய மாட்டார். குருவுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் ஓகே, நல்லது. இதே லக்னாதிபதி செவ்வாயுடைய நட்சத்திரம் இருந்தாலும் பரவாயில்ல, புத்திஸ்தானாதிபதி பன்னிரெண்டு வெளிநாடு போகக்கூடிய யோகம், அந்த எண்ணம்லாம் இவருக்கு இருக்கும். அப்போ இவர் ரியலாகவே வெளிநாட்டில் தான் இருக்கார். இவர் இந்த ஜாதகர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாரு, தற்சமயம் சிவில் இன்ஜினியராக இருக்கிறார். அப்போ வந்து நாம் பா அதே மாதிரி ஏழாம் இடம் ஏழாம் இடம் பார்த்திங்கன்னா ஏழில் என்ன இவருக்கு குரு, பாதகஸ்தானத்தில் குரு. ஏழுக்கு அதிபதி வந்து ஐந்தில் இருக்கிறார். புதன் வந்து யாருடைய வீட்டில் இருக்கார்? செவ்வாயுடைய வீட்டில். அப்போ பகை வீட்டில் இருக்கிறார், பகை ஸ்தானத்தில் இருக்கிறார். ஸோ புதனுக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது. அந்த டேபிள்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒவ்வொரு கிரகத்துடைய ஒவ்வொரு கிரகத்துக்கும் இன்னொரு கிரகம் பகை, நட்பு, இந்த மாதிரி சமம், இதெல்லாம் இருக்குது. நியூட்ரல் ஃப்ரெண்டு, எனிமி. அப்போ இவர் பகை வீட்டில் இருக்கார். இப்போ வயது வந்து உங்களுக்கே தெரியும், தொண்ணூறுனா முப்பத்தி நாலு வயது தாண்டி போயிட்டுருக்கு. இன்னும் திருமணம் ஆகலை. ஸோ இதுதான். ரெண்டாம் பாவத்தில் சனி ராகு, திருமணம் இன்னும் வந்து இவருக்கு அமையலை. ஏன்னா சனி மூன்றாம் பார்வையில் பார்க்கிறார். இப்படிலாம் ஆய்வு செய்யணும். இப்போ சுக்கிரன் இங்கே உச்சம் அப்படின்னா ஜஸ்ட் லைக் that சில பேர் வந்து நாலில் சுக்கிரன் உச்சம் ஓஹோன்னு இருப்பார், வீடு வண்டி வாகனம் சொத்து சுகம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு வாச்சிட்டு போயிடுவாங்க. இதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது சுக்கிரன் வந்து இந்த லக்னத்துக்கு பகை, ஆறு கூடியவன் சத்ருஸ்தானாதிபதி, அதே மாதிரி பதினொன்று லாபாதிபதி, அவர் போய் இங்கே நாலாம் இடத்துல இருக்கிறார். இங்கே எந்த நட்சத்திரத்தில் இருக்கார்? இங்கே ஒரு மூணு நட்சத்திரம் இருக்குது. குரு நட்சத்திரம், சனி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். இப்போ அதுக்கேற்ற மாதிரி பலனை ஆய்வு செய்து இவருக்கு கூற வேண்டும். இப்போ இவர் வெளிநாட்டில் இருக்கார். அப்போ நாலாம் பாவங்கிறது சொந்த நாடு, சொந்த ஊர். ஆனால் இங்கே நாலாம் பாவம் ஜலராசி, ஆறு குடையவன், வேலையை தரக்கூடிய கிரகம் இங்கே நாலில் போய் இருக்குங்காட்டி வெளிநாட்டில் பரதேசத்தில் அங்கே போய் இருக்கிறாரு. சொந்த ஊர்லேயே இவருக்கு எல்லா வசதிகள் இருந்தாலும் இவரை போய் அங்கே போய் அல அலைச்சல் இருக்குது. அப்போது நாம் அப்படி தான் ப்ரெடிக்ட் பண்ண வேண்டும். சில பேர் அவர்களுடைய கண்ணோட்டத்தில் இது நல்லாயிருக்கும், வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு வகையில் இருக்குது. அதுதான் இதில் என்ன விஷயம் அப்படின்னா, ஜோதிடர்கள் இரண்டு வகை. ஒன்று வாசிப்பவர், இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வாசிப்பவர்னால் ஏற்கனவே யாரோ எழுதின பலன்களை வாசிச்சிருவாங்க. இந்த நாடி ஜோசிய ஓலையில் வந்து ரிஷிகள் எழுதியிருப்பாங்க. அப்படியே போனீங்கன்னா கடகடகன்னு வாசிப்பாங்க. இன்ன வயது, இன்ன இது, இந்த அப்பா அம்மா பேர், அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு. அதே மாதிரி வாசிப்பது ஒன்று, ஆராய்ச்சி செய்து பலன் சொல்வதில் தான் விஷயமே இருக்குது. ஏன்னா ஒருவர் ஜாதகம் ஒரே டைமில் பிறந்து ஒரே ஊரில் ஒரே நேரத்தில் ஒரே நாளில் பிறந்தவர் இருவேறு மதங்களில் பிறந்தவர்களாக இருக்கலாம். அவர்களுக்கு கூட பிறந்தவர்கள் வித்தியாசப்படலாம். ஸோ இந்த மாதிரி அமைப்புலாம் இருக்குது. இப்போ என்னுடைய என்னுடைய சுய ஜாதகத்தை நான் ஆய்வு செய்து பார்த்தேன்.
வேறு மதத்தில் பிறந்தவர், அதே டைம் ரெண்டு நிமிஷம் தான் வித்தியாசம், பக்கத்து ஊரில் பிறந்திருக்காரு. அவருக்கு ஒரு அக்கா, பட் ஆனால் எனக்கு ஒரு தம்பி. இந்த மாதிரி நிறைய வித்தியாசம் தான். ஆனால் கட்டங்கள் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து ஒரு ஜாதகத்தை வைத்து கூட பிறந்தவங்க இத்தனை அப்படி இப்படின்லாம் யாராவது சொன்னாங்கன்னா தயவுசெய்து நம்பாதீங்க. ஏன்னா நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா யாரும் அதை கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் உங்கள் கையில் எழுதின ஜாதகம் இருக்கு இல்லைங்களா, அந்த காலத்தில் அதுல எல்லாம் குறித்து வச்சுருப்பாங்க. இப்போ லக்கணம் லக்கணம்னு போட்டிருப்பாங்க, மூன்றுன்னு போட்டிருப்பாங்க. மூன்றாம் பாவங்கிறது இளைய சகோதர பாவம், ஒன்றுன்னு போட்டிருப்பாங்க, ஒன்றுன்னு போட்டு ஜீரோன்னு போட்டிருப்பாங்க. அப்படின்னா உயிரோடு இருக்கிறார், இல்லை ஒன்று ஒரு சகோதரர் அப்படின்னு இது மீனிங். சில சில இதில் வந்து லக்னம் செவ்வாயின்னு போட்டிருப்பாங்க, செவ்வாய் சகோதரக்காரர். ஒன்று உண்டு, ஒன்றுனா உண்டு, எத்தனை பேருனா ரெண்டு. அப்போ இளைய இளைய சகோதரர் ரெண்டு பேர்னு இருக்குது. இதை பார்த்துட்டு உங்களுக்கு இரண்டு சகோதரர்கள் இருப்பார்களே, பிறந்திருப்பாங்களே அப்படின்னோடனே நாம் ஷாக்காகி அப்படியே ஓ இவர் மகான், பெரிய ஜோதிடர், திறமை வாய்ந்தவர் அப்படின்னு நாம் நினச்சிடக்கூடாது. இதுக்கு பேர் வந்து துருவ கணிதம்னு எழுதி வச்சுருப்பாங்க. இது அந்த காலத்தில் வந்து ஒரு ஈஸிக்காக துருவ கணிதம்னு ஒரு பேஜில் போட்டு கூட பிறந்தவங்க அப்பா அம்மா அப்பா அம்மாவுக்கு லக்னம், அம்மாவுக்கு நாலாம் பாவம் ஒன்று நலமோடு இருக்கிறார் அப்படின்னு இருக்கும். இல்லை ஒன்று தந்தை ஸ்தான லக்னம் ஒன்பதாம் பாவம் ஒன்று நலமோடு இருக்கிறார் ஒன்று அப்படின்னு ஏதாவது இருக்கும். இந்த மாதிரி குறியீடுகள் அவங்க ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி குறியீடுகள் போட்டிருப்பாங்க. இல்லை லக்கணம் சூரியன் தந்தை, இல்லை லக்கணம் சந்திரன். லக்கணம்னா ஜாதகர், சந்திரன்னா அம்மா, உயிரோடு இருக்காங்களா இல்லையா என்ன எப்படிங்கிறதெல்லாம் அதில் குறித்து வச்சுருவாங்க. ச மூத்த சகோதரன் லக்கணம் பதினொன்றாம் பாவம்னு போட்டு குறித்து வச்சுருவாங்க. மனைவிக்கு லக்கணம் செவ்வாய் ஒன்று ரெண்டுன்னு போட்டாங்கன்னா இரண்டு மனைவி, அந்த மாதிரியெல்லாம் குறித்து வச்சுருவாங்க. அதனால் வந்து அதை வாசித்து சொல்வது வந்து ஒரு பிரயோஜனமே இல்லை. அது உங்கள் சொ ஒரு ஊரில் இருக்கிறாங்க, ஒரு கிராமத்தில் இருக்காங்க காலங்காலமாக அப்படின்னா அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் அவர்களுக்கு தெரியும். இப்போ எங்கள் ஊர்லெலாம் நானும் கிராமத்தில் தான் இப்போ இருந்தேன். அப்போ வந்து ஒரு ஜோதிடர் எழுதி கொடுத்துருக்காரு. அவருக்கு எங்கள் ஃபேமிலி டீட்டெயில் எல்லாமே தெரியும். அவர் எழுதும்போது இந்த டீட்டெயிலாம் எழுதி வச்சுருவார். அதை தூக்கிட்டு அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பதினைந்து கிராமங்களுக்கு எங்கே போய் ஜோதிடம் பார்த்தாலும் இது ஈஸியாக சொல்லிடுவாங்க. அப்பா கூட பிறந்ததெல்லாம் கூட எழுதி வச்சுருவாங்க. கு குறித்து என்னோட இதில் குறித்து வச்சுருக்காங்க. போனோடனே கட கடகடன்னு சொல்லுவாங்க. ஆரம்ப காலத்தில் ஜோதிடம் எனக்கு கட் தெரியாத காலத்தில் சிறு வயதில் ஒரு டென்த்து படிக்கும்போது வைங்க, அப்போல்லாம் நான் இது மெஸ்மரைஸ் ஆகியிருக்கேன். ஓ இதெல்லாம் இப்படிலாம் சொல்லலாமா, பயங்கரமாக இருக்கே அப்படின்னு. பட்டு ஆனால் இதுதான் இதோடைய ரகசியம். அதனால் இதெல்லாம் வாசிப்பது, ஜோதிடம் வாசிப்பவர்களிடம் ஒரு ஃபன்னுக்காக என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வேணால் பொழுதுபோக்கு போய் கேளுங்க. ஆனால் ஆராய்ச்சி செய்பவர்கள் அஸ்ட்ராலஜி ரிசர்ச்சர்ஸ்ன்னு இருப்பாங்க, அவர்களிடம் போனீங்கன்னா அந்த உங்களுக்கு தீர்வு என்னங்கிறது சொல்லுவாங்க. சில டைம் வந்து ரொம்ப வந்து பரிகாரங்கள்லாம் அவங்க சஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. என்ன இருக்குது என்னங்கிறது யதார்த்த உண்மைகளை தெரிந்து கொள்ளலாம். அப்போ ஜோதிடம் கற்றுக்கிறவங்க இந்த இது ரெண்டு இதுக்கும் வித்தியாசம் தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வாசிப்பவரா இல்லை ஆய்வு செய்பவரா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். ஆய்வு செய்யணும் அப்படின்னா குறைந்தது பதினேழு ஐந்து வருடம் நீங்கள் படிக்கணும்.
இந்த மாதிரி வாசிக்கிறதுக்கு ஒரு மாதம் மூணு மாதத்துலேயே நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கலாம். ஆனால் ஐந்து வருடம் நீங்கள் ஆய்வு செய்த பிறகு பலன் சொல்ல ஆரம்பிக்கணும். பலன் சொல்லும்போது அது அப்படியே எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டே வரும். நிறையா ஜாதகங்கள் கிளைண்ட்ஸ் நீங்கள் பார்க்க பார்க்க அப்போ உங்களுக்கு ஒரு பத்து வருடம் கழித்து, மொத்தம் பதினைந்து வருடம் கழித்துதுன்னா, இப்போ நான் எனக்கு வந்து பதினைந்து வருடம் மேலே தாண்டி போயிட்டேன். ரெண்டாயிரத்தி ஏழில் படிக்க ஆரம்பித்தேன். அப்போது வந்து அது பார்க்க பார்க்க நிறையா ஜாதகங்களை ஆய்வுக்கு உட்படுத்த உட்படுத்த உங்களுக்கு சில விஷயங்கள் புரிய வரும். அந்த தசா புத்தி, ஏன் இந்த சம்பவம் நடந்தது கேட்டு தெரிஞ்சுங்க. குறி சொல்கிற மாதிரிலாம் ஜாதகத்தில் சொல்ல முடியாது. அது வேறை, இது வேறை. இது முழுக்க முழுக்க பன்னிரெண்டு பாவம் ஒன்பது கோள்களை நிலைகளை வைத்து ஏற்கனவே இருக்கிற பலன்கள் இருக்கும், அது அவருக்கு தெரியும். இருந்தாலும் இப்போ உதாரணத்துக்கு இங்கே சுக்கிரன் உச்சம், அப்போ நாலாம் பாவத்தில் உச்சம் அப்படின்னா பொது பலன் பார்த்தீங்கன்னா வீடு வண்டி வாகனம் சொத்து சொன்ன சொந்த ஊரில் ராஜாவாக வாழணும் அப்படின்னு இருக்கும். ஆனால் இவர் அப்படி இல்லை. இவர் வெளிநாட்டில் வாடகை வீட்டில் தங்கிட்டு இருக்கிறாரு, வேலைக்கு போயிட்டு இருக்காரு, இன்னும் திருமணமும் ஆகலை. சுக்கிரன் உச்சம்னா ம திருமணம் ஆயிருக்கணும், சுக்கிரன் சூப்பராக இருக்குது அப்படின்னு அந்த பொது பலன் உள்ளோம். ஆனால் உண்மை பலன் அது கிடையாது. அப்போது ஆய்வு செய்தால்தான் அந்த உண்மை பலன் என்னங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இதோட இந்த வீடியோ நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். ஓரளவுக்கு இந்த ஜோதிடம் கற்றுக்க ஆர்வலர்கள் புரிந்து கொள்ள கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் வந்து ப்ரீமியம் சப்ஸ்கிரிப்ஷனு ப்ரீமியம் எனேபிள் பண்ணியிருக்கோம். அதில் சில முக்கிய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்க்கணும் அப்படின்னா ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு சிறிய தொகை பே பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். வேணுன்னா அதை கேன்சல் பண்ணிக்கலாம். மாதம் மாதம் கட்டணும்னு அவசியம் கிடையாது. ஒரே மாதத்தில் எல்லா வீடியோ பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் அதை கேன்சல் பண்ணிவிடுங்க. இல்லை அப்படின்னா தொடர்ந்தியாக நீங்கள் அதில் மெம்பராகவே இருக்கலாம். நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுவேன். அதே மாதிரி மற்ற இலவச வீடியோக்கள் நிறைய போட்டேன். ஜோதிடம் அடிப்படை ஸ்டார்டிங் டு ஜோதிடமே தெரியாதவர்கள் நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஜோதிடம் தெரிந்துவிடும். ஆய்வு செய்யுங்க. ஜோதிட ஆர்வலருக்கு நம்ம சே வீடியோ ஃபாலோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஜோதிட ஆலோசனை பெற விரும்புகிறவர்கள் மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கால் பண்ணுறங்கிறது போடுறேன். அப்புறம் வந்து இந்த புலிப்பாணி ஜோதிடம் இந்த மாதிரிலாம் நிறையா புத்தகங்கள் இருக்கும். நான் ஜோதிடம் படிக்க ஆரம்பத்தில் சில யூடியூப் வீடியோலாம் நானும் இதே மாதிரி தான் பார்ப்பேன். அப்போ ஒரு கோயம்புத்தூரோட ஒரு ஜோதிடர் வந்து சொன்னார், அதெல்லாம் வந்து யாரோ ஒரு நம்மள மாதிரி ஒருவர் எழுதிட்டு அந்த பேரை போட்டு பப்ளிஷ் பண்ணிடுவாங்க புக்கு, புலிப்பாணி ஜோதிடம், இந்த ரிஷியின் பேரை போட்டு வெட்டுக்கிளி ரிஷி ஜோதிடம் அப்படின்னு பே இது பண்ணிடுவாங்க. ஸோ அது ஒரு வகையில் பார்த்தா உண்மைன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பேரை போட்டால் அவ்வளோக்கா விற்காது, வேறு யாராவோட பேரை போட்டிங்கன்னா விற்கும். இது அனுபவ ரீதியாக ஒரு சிறிய சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன் இதோடு இந்த வீடியோவை. க கல்லூரியில் படிக்கும் காலத்தில் உங்களுக்கு தெரியும், இந்த கிளாஸ் போர்டில் வந்து தினம் காலையில் வந்து ஒரு கோட் எழுதுவாங்க, இன்னார் இப்படி சொன்னார் அப்படின்னு. அது தினம் ஒரு இது எழுதுவாங்க, ஒரு வா ஒரு வசனம், யாரோ ஒரு பெரிய மனிதர் சொன்னது, காந்திஜி என்ன சொன்னார், நேரு என்ன சொன்னார், இப்படி ஹைஃபன் போட்டு அந்த வசனத்தை எழுதி டபுள் கோட்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அந்த எழுதுறதுக்குன்னே ஒரு ஆள் கிளாஸ் ரெப்ரசன்டேட்டிவ் இருப்பாங்க. அப்போ அந்த டைமில் எனக்கு ஒரு கோட் ஆங்கிலத்தில் தோணுச்சு. அப்போ ஆங்கில பீரியட் ஆரம்பிக்க போகுது. அப்போ அப்போ அந்த மிஸ்ஸு அந்த மேம் வர போகிறாங்க. அப்போது அந்த கிளாஸ் ரெப்ரசன்டேட்டிவ் அழைத்து அந்த நாளுக்குரிய கோட்டு ஒன்று எழுதலான்னு போனாங்க. அப்போ என்னுடைய கோட் சொன்னேன்னா எழுதிட்டாங்க, பக்கத்தில் ஜேஎஃப் கென்னடின்னு போட்டுருங்க அப்படின்னு. அந்த என்னுடைய சக மா மாணவியும் அவங்களும் வந்து ஜேஎஃப் கென்னடி போட்டாங்க. அப்போ அந்த மேம் வந்து அதை வாசிச்சுட்டு அப்படியே ஒரு நிமிஷம் நின்று அப்படியே பார்த்தாங்க. அதில் நான் எழுதியிருந்தது அப்படின்னு தெரிஞ்சுன்னா ஏதோ ஒரு குறை சொல்லியிருப்பாங்க. ஜேஎஃப் கென்னடி அப்படின்னு காட்டி ஒன்றும் குறை சொல்ல, ஓ இருக்கலாம், இப்படி தான் வாழ்க்கை போகும் அப்படின்ட்டு ஏதோ ஒரு சின்ன, நான் மறந்துட்டேன் அது என்ன கோட்டுன்னு, கிட்டத்தட்ட அது இருபது வருடங்கள் ஆகிட்டது. அது என்ன கோட்டுன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் நல்லாயிருக்கு. நான் அது மாதிரி தான் ஜோதிட புத்தகங்கள் நீங்கள் ஆயிரம் புத்தகங்கள் வாங்கி வாசித்தீங்கன்னா ஐம்பது புத்தகங்கள் தான் உண்மையான விளக்கங்களோடு இருக்கும். மீதி எல்லாமே அரைத்த மாவையே அரைச்சிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து ஆனால் நிறையா நீங்கள் வாங்கி படித்து தான் ஆக வேண்டும். அப்போ தான் ஜோதிடம் கற்றுக்க முடியும். ஒருவரிடம் கேட்டு தெரிந்து கொள்வதை விட நீங்களே சுய ஆராய்ச்சி, செல்ஃப் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஜோதிடம் உங்களுக்கு விளங்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி நன்றி நன்றி.